பிக்பாஸ் நடிகருடன் நெருக்கமான காட்சி, உச்சக்கட்ட கவர்ச்சியில் நடிகை ரச்சிதா மகாலட்சுமி வீடியோ வைரல். விஜய் டிவியில் ஒளிபரப்பான பிரபல சீரியல்களில் ஒன்றுதான் சரவணன் மீனாட்சி. இந்த சீரியலில் மீனாட்சி கதாபாத்திரத்தில் ரச்சிதா மகாலட்சுமி நடித்து பட்டித்தொட்டி எங்கும் பிரபலமானார். தற்போது ரச்சிதா மகாலட்சுமி சின்னத்திரையிலிருந்து விலகி வெள்ளித்திரையில் கவனம் செலுத்தி வருகிறார். ரச்சிதா மகாலட்சுமி சினிமாவில் கவனம் செலுத்தி வந்தாலும் அதைவிட சோசியல் மீடியாவில் கவனம் செலுத்தி வருகிறார். மேலும் tamil உள்ளிட்ட தெலுங்கு, கன்னட படங்களில் நடித்து வரும் ரச்சிதா சீரியல்களில் அடக்க ஒடுக்கமாக நடித்து வந்தவர். அடிக்கடி கவர்ச்சியான உடையில் இருக்கும் புகைப்படங்களை இன்ஸ்டாவில் பகிர்ந்து வருவதுண்டு. தற்போது ஃபயர் என்ற படத்தில் நடித்துள்ளார் நடிகை ரச்சிதா மகாலட்சுமி. JSK என்ற இயக்குனர் இயக்கும் இப்படத்தில் பாலாஜி முருகதாஸ், ரச்சிதா, சாந்தினி, சாக்ஷி அகர்வால், காயத்ரி ஷான் உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். இப்படத்தின் ட்ரெய்லர் இணையதளத்தில் வெளியாகி பலருக்கும் அதிர்ச்சி அளித்துள்ளது. பாலாஜி முருகதாசுடன் படத்தில் நடித்த நடிகைகள் மிகவும் நெருக்கமாக நடித்துள்ளனர். அதிலும் ரச்சிதா படுக்கையறை காட்சிகளில் ரொமான்ஸ் செய்து நடித்துள்ளார். அப்படத்தின் பாடல் இணையதளத்தில் பகிரப்பட்டு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.